தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பார்ப்பனருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த பெரியார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பெரியார் ஏதோ சமூக நீதிக்காண்டி போராடுபவர், சமூக நீதியை நிலைநாட்டிட்டாரு, பார்ப்பனர் ஆதிக்கத்தை ஒழித்தாரு. பெரியார் மட்டும் வராமல் இருந்தால் பார்ப்பனர்கள் தமிழ்நாட்டில் வேரூன்றி இருப்பாங்க. பார்ப்பனருக்கு முட்டுக்கட்டை போட்டதே, பார்ப்பனர்களுடைய வளர்ச்சியை தடுத்ததே பெரியார். தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டவரும் தாழ்த்தப்பட்டவரும் பதவிக்கு வருவதற்கு காரணமானவரே பெரியார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே பெரியார் ஒரு பார்ப்பனருக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார் தெரியுமா? 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் பக்தவத்சலம் என்ற ஒரு பார்ப்பனருக்கு, முதலமைச்சராக இருந்த பார்ப்பனருக்கு ஆதரவாக பெட்டி வாங்கிட்டு பிரச்சாரம் பண்ணியவர் தான் தந்தை பெரியார். அதை முதல் எல்லாம் புரிஞ்சுக்கணும். சமூக நீதி காத்தவர் பெரியார். பெரியார் மட்டும் பிறந்திருக்காவிட்டால் தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் பதவிக்கு வந்திருக்க முடியாது, பார்ப்பனருடைய ஆதிக்கம் இன்னும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே பெரியாரே ஒரு பார்ப்பனருக்கு ஆதரவாக 1967ஆம் ஆண்டு பிரச்சாரம் பண்ணார். அவர் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும், பக்தவத்சலம் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் பார்ப்பனருக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்தவர் தந்தை பெரியார் என்பதை புரிந்து கொள்ளணும். ஆனால் அது ஏதோ வரலாறு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு பார்ப்பானிய ஆதிக்கத்தை ஒழித்தவர் தந்தை பெரியார் சொல்கிறாங்க. அந்த பார்ப்பனன் முதலமைச்சராக வரணும்னே பிரச்சாரம் பண்ணதே தந்தை பெரியார் தான். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. என்னமோ பெரியார் யோக்கியம் யோக்கியம் சொல்கிறாங்க. பார்ப்பனருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணியவரே தந்தை பெரியார் தான். அவர் எப்படி பார்ப்பனியத்தை ஒழிக்கணும்னு நினச்சிருப்பாரு?